ஏகேடி என்ற அனுர குமார திசாநாயக்க பெயர்தான் உலகம் முழுவதும் உள்ள செய்தித்தாள்களில் இலங்கையின் புதிய அதிபராக வெற்றி வாகை சூடி தலைப்பு செய்தியாக மாறியிருக்கிறது. சாதாரண கூலி தொழிலாளியின் மகனாக பிறந்த ஒருவர் இன்று இரண்டரை கோடி மக்களின் நம்பிக்கையை ஒரு சேர பெற்றது எப்படி? மக்களின் நம்பிக்கைக்குரிய புரட்சி நாயகனாக உருவெடுத்து நாட்டின் அதிபரானது எப்படி? யார் இந்த ஏகேடி என்ற அனுரகுமார திசாநாயக்க? தலைநகர் கொழும்பில் இருந்து நூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் இலங்கையின் வடமத்திய மாகாணமான அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள தம்புதேகம என்ற ஒரு சின்னஞ்சிறு கிராமத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் திகதி பிறந்தவர்தான் அனுரகுமார திசாநாயக்க. அவருடைய தந்தை ஒரு கூலித் தொழிலாளி, தாயார் இல்லத்தரசி. வறுமை வாட்டினாலும் கல்வியால் தனது மகனை ஒளிர செய்ய வேண்டும் என்று பெற்றோர் இருவரும் சபதம் ஏற்றனர். அதன்படி தம்புத்தேகம காமினி மகா வித்தியாலயம் மற்றும் தம்புத்தேகம மத்திய கல்லூரியில் ஏகேடி கல்வியை பெற்றார். கல்லூரியில் சிறந்த மாணவராக விளங்கிய அவர் களனி பல்கலைக்கழக நுழைவுத் தேர்வில் முதல் மாணவராக தேர்வானார். இதற்கிடையே தனது மாணவர் பருவத்தில் கல்வியுடன் அரசியல் பாதையிலும் தனது கவனத்தை கூர்த்தீட்டினார். இலங்கையில் சமூக நீதி மற்றும் ஊழல் எதிர்ப்பு ஆகியவற்றுக்காக தொடர்ந்து குரல் எழுப்பி வந்த மார்க்சிஸ்ட் கொள்கைகளை கொண்ட ஜனதா விமுக்தி பெரமுன ஜேவிபி கட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இணைந்து கொண்டார். அடுத்த இரண்டு ஆண்டுகளில் பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்று மாணவர் அரசியலை அவர் தீவிரப்படுத்தினார். அதன் பின்னர் முழுநேர அரசியலில் இறங்கிய ஏகேடி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தில் சோசலிச மாணவர் சங்கத்தின் தேசிய அமைப்பாளராக ஆனார். தொடர்ந்தும் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஜேவிபியின் முடிவெடுக்கும் அமைப்பான பொலிட் பீரோவில் நியமிக்கப்பட்டார். இவ்வாறு அரசியலில் தன்னை மெருகூட்டிக் கொண்டே வந்த அவர் இரண்டாயிரமாம் ஆண்டு இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டார். தொடர்ந்து ஜேவிபியின் தேசிய பட்டியலில் இருந்து எம்பியாகவும் தேர்வானார். இரண்டாயிரத்தி நான்காம் நாடாளுமன்ற தேர்தலில் ஜேவிபி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடன் இணைந்து ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் யூபிஎஃப்ஏ ஒரு அங்கமாக போட்டியிட்டது. இந்த கூட்டணி முப்பத்தி ஒன்பது இடங்களை கைப்பற்றியது. குருநாகல் மாவட்டத்தில் இருந்து அப்போது வெற்றி பெற்ற ஏகேடி சுதந்திர கட்சி ஜேவிபி கூட்டணி அரசாங்கத்தில் விவசாய கால்நடை மற்றும் நீர்ப்பாசன அமைச்சராகவும் நியமிக்கப்பட்டார். ஆனால் ஒரு வருடம் கழித்து இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அவரும் ஏனைய ஜேவிபி அமைச்சர்களும் சுனாமி நிவாரண ஒருங்கிணைப்புக்காக அரசாங்கத்திற்கும் விடுதலை புலிகளுக்கும் இடையே உண்டான கூட்டு உடன்படிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ராஜினாமா செய்தார். அதன் பின்னர் நடந்த அனைத்து தேர்தல்களிலும் வென்ற அவர் ஜேவிபி கட்சியில் படிப்படியாக உயர்ந்து கட்சியின் தலைமைத்துவத்தில் ஒரு முக்கிய புள்ளியாக உருவெடுத்தார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் சோமவன்ச அமரசிங்க மறைவுக்கு பிறகு ஜேவிபியின் தலைவரானார். தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஜேவிபியின் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்டு மூன்று தசம் ஒரு சதவீத வாக்குகளுடன் மூன்றாவது இடத்தை பிடித்தார். ஒரு கட்சியின் தலைவருக்கு இந்த தோல்வி மிகப்பெரிய சரிவை உண்டாக்கும். ஆனால் காலம் அவர் பக்கம் திரும்பியது. வெற்றிக்கான வாசல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மெல்ல திறந்தது. மிக மோசமான பொருளாதார நெருக்கடி, அதிகமான வரிச்சுமை, உச்சம் தொட்ட விலைவாசி, பண மதிப்பு வீழ்ச்சி என நாட்புறமும் சூழ்ந்து நெருக்கடியால் குட்டித்தீவு சிக்குண்டது. வலி தாங்க முடியாத மக்கள் அப்போது ஆட்சியில் இருந்த கோட்டாபய ராஜபக்ஷவின் அரசுக்கு எதிராக கொதித்தெழுந்தனர். நாடெங்கும் மக்கள் போராட்டம் வெடித்தது. தலைநகர் கொழும்பில் கலவரம் தாண்டவமாடியது. ராஜபக்சே குடும்பம் வெளிநாட்டுக்கு தப்பியோடியது. இதனை சரியாக பயன்படுத்திக் கொண்ட ஏகேடி மக்களின் குரலாக வீதியில் ஒலித்தார். அது மக்களால் ஏற்றுக்கொண்ட தலைவனின் குரலாக நாடு முழுவதும் எதிரொலித்தது. இளைஞர்களின் இலக்கற்ற போராட்டத்தை அணைத்து மக்களின் புரட்சி போராட்டமாக மாறினார். இப்படி தான் ஜேவிபியில் இருந்து ஏகேடியின் குரல் மக்கள் காதுகளில் ஒரு புரட்சி நாயகனின் குரலாக கேட்கத் தொடங்கியது. இதற்கிடையே நாடாளுமன்ற வாக்கெடுப்பு மூலம் ரணில் விக்ரமசிங்க இலங்கையின் புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆட்சியை எப்படியோ சமாளித்து விட்டாலும் ரணில் ஆட்சியில் மிக மோசமாக பொருளாதார நெருக்கடியில் இருந்து இலங்கை இன்னும் மீளவில்லை. இத்தகைய கடுமையான நேரத்தில்தான் நாட்டின் பாரம்பரிய அரசியல் கட்டமைப்புகளால் ஏமாற்றமடைந்த வாக்காளர்களை ஈர்க்கும் வகையில் மாற்றத்திற்கான குரலாக அனுரகுமார திசாநாயக்க தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். மக்களிடம் வாக்கு கேட்டுச் சென்ற ஏகேடி பல தசாப்தங்களாக இலங்கை அரசியலை பீடித்துள்ள ஊழல் மற்றும் தவறான நிர்வாகத்தின் சூழ்ச்சியை மாற்ற அழைப்பு விடுத்தார். பொருளாதார நெருக்கடியின் மூலம் காரணங்களை தீர்க்க முந்தைய தலைவர்கள் தவறிவிட்டவை என்னவென்ன என்பதை பட்டியலிட்டார். மேலும் பௌத்த மதத்திற்கு முதன்மையான இடத்தை உறுதி செய்யும் அரசியலமைப்பின் ஒன்பதாம் பிரிவில் எந்த திருத்தங்களும் இருக்காது என்று ஏகேடி பௌத்த பிக்குகள் மத்தியில் உறுதியளித்தார். இலங்கையின் கல்வி முறை, பொது சுகாதார சேவைகளில் முக்கிய மாற்றம் கொண்டுவர உள்ளதாகவும் அறிவித்தார். இவை அந்நாட்டில் உள்ள பெரும்பான்மை மக்களின் வாக்கினை ஈர்த்தது என்பதை நம்பலாம். மேலும் ஊழல் எதிர்ப்பு, நேர்மையான அரசாங்கம் என்ற தனது கொள்கையில் முன்னேறிய வகுப்பைச் சார்ந்த மக்களை கடந்து எளிய மக்களின் நம்பிக்கை நாயகனாகவும் தன்னை மாற்றிக்கொண்டார் ஏகேடி எனும் அனுரகுமார திசாநாயக்க.
இதன் மூலம் இலங்கையில் முதன்முறையாக இடதுசாரி கொள்கைகளை அடித்தளமாக கொண்ட ஜனதா விமுக்தி பெரமுனவின் தலைவரான அனுரகுமார திசாநாயக்க இலங்கையின் புதிய அதிபராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அதேபோன்று செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் திகதி இன்று பதவியேற்க உள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.